ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Tamilarasan Review. ஒரு ஹீரோ எடுத்துக்கிட்டிங்கன்னா இதுதான் நம்ம ட்ராக்கு, இந்த வழியாக எடுத்துகிட்டு போனால் தான் நம்மளோட ஜேர்னி வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே பாணியை எல்லா படங்கள்லையுமே வந்து கையாண்டுக்கிட்டு இருப்பார். ஸோ இந்த மாதிரி நிறையா ஹீரோக்கள் வந்து அவங்களுக்கான ஒரு பாணியை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அவங்க எந்த படம் நடித்தாலும் அவங்களோட பாணியிலேயே கையாண்டு அந்த படத்தை முடிச்சு கொடுப்பாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஆக்ஷன் ஹீரோவுக்கும் பொருந்தும், காமெடி ஹீரோவுக்கும் பொருந்தும். ஸோ நமக்கு இதுதான் வரும் அப்படின்னு நினச்சி ஒரே ட்ராக்லேயே ட்ராவல் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த ட்ராக்கை விட்டு வேறு ட்ராக் மாற்றி உங்களுக்கு எல்லாமே வரும் அப்படின்றத ஒரு டேரக்டர் வந்து அதை ப்ரூவ் பண்ணால் தான் அவங்களுக்கே தெரிய வரும். ஸோ அந்த மாதிரி வந்து தன்னோட ஒரே பாணியிலேருந்து வேறு ஒரு கோணத்தில் தன்னோட நடிப்பை வெளிப்படுத்திய ஒரு 5 ஹீரோக்களை பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வர்றதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இந்த லிஸ்ட்டில் 5வது இடத்த பிடிச்சிருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேரக்டர் வித் ஆக்டர் sasikumar அவர்கள் தான். அவரை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து வில்லேஜ் சப்ஜெக்ட் தான் வரும், இந்த மாதிரி தான் நம்ம ட்ராக்கு, இதை தவிர்த்து நம்ம வந்து வேறு எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு அவர் கதை சூஸ் பண்ணுறதா இருக்கட்டும், அவர் கேரக்டரைசேஷனாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று அந்த ஊரில் ஒரு பெரிய மனுஷனோட பையனாக இருப்பாப்புல, இல்லை இவரே பெரிய மனுஷனாக இருப்பாப்புல, இந்த மாதிரியான ஒரு கதை சப்ஜெக்ட் தான் இவர் சூஸ் பண்ணுற எல்லா படங்களுமே இருந்துச்சு. ஸோ இந்த கடைசியாக வந்து அயோத்தி படத்தை தவிர்த்து தன்னோட பாடி லாங்குவேஜிலேருந்து டைலாக்ஸ்லேருந்து எல்லாமே வந்து டிஃப்ரெண்டான கோணத்தில் கொண்டு போய் இந்த படத்தில் வந்து டேரக்டர் என்ன கேட்குறாரோ அதை மட்டுமே செஞ்சு கொடுத்து வேறு லெவலில் இந்த படம் அமையறதுக்கான ஒரு உண்டுகோலாக இருந்திருக்காரு. ஸோ இதுக்கப்புறம் வந்து அவர் கதை சூஸ் பண்ணுறது வந்து இந்த மாதிரி கதைகள் சூஸ் பண்ணாங்க அப்படின்னா எல்லா படங்களுமே வந்து நல்ல ஒரு வரவேற்பு கிடைக்கும். ஸோ இந்த லிஸ்ட்டில் 4வது இடத்த பிடிச்சிருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேய் படத்துக்கே உரித்தான ஒரு டேரக்டர் தான், பேய்களுக்கு ரொம்ப பிடித்த ragava Lawrence அவர்கள் தான். இவர் பார்த்தீங்கன்னா ஜிகர்தண்டா XXக்கு முன்னாடி வரைக்குமே தன்னோட கதைகளை வந்து அந்த டைம்ல இருந்தே ஒரு 2 விதமான கேரக்டரைசேஷன் தான் கொண்டு இருப்பார். ஒன்று அந்த படத்தில் வந்து டான்சிங் ஸ்கில்லு உள்ளே ஒரு ஆக்டராக இருந்திருப்பாப்புல, அப்படி இல்லைன்னா பேய்க்கு வந்து ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஏதாவது கதைகளாக இருந்திருக்கும். காஞ்சனா சீரீஸ்லேருந்து விலகி அப்புறம் சந்திரமுகி சீரீஸ்க்கு போயிட்டு கடைசியில் இந்த ஜிகர்தண்டா XX அப்படின்ற ஒரு நல்ல படத்தில் தனக்கான ஒரு ஆக்டிங் ஸ்கில்லை வளர்த்துக்கிட்டு இந்த அளவுக்கு என்னாலையும் நடிக்க முடியும் அப்படின்னு நடித்து கொடுத்த ஒரு படம் தான் ஜிகர்தண்டா XX. இதில் பார்த்தீங்கன்னா அவரோட ஆக்டிங் ஸ்கில்லே வேறு மாதிரி இருக்கும். எஸ்ஜே சூர்யாவை வந்து தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு அவரோட ஆக்டிங் வந்து அந்த படத்தில் இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இவர் வந்து மறுபடியும் வந்து காஞ்சனா சீரீஸில் போகாமல் இது மாதிரியான கதைகள் சூஸ் பண்ணி டேரக்டருக்கு என்ன தேவைப்படுதோ அதை மட்டும் நடித்து கொடுத்தாரு அப்படின்னா கண்டிப்பாக அவரும் இன்னும் மேலே மேலே வளர்ந்து வந்துகிட்டே இருக்கலாம். ஸோ இந்த லிஸ்ட்டில் 3வது இடத்துல இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா sivakarthikeyan அவர்கள் தான். நம்ம வீட்டு பிள்ளை, எங்கள் வீட்டு பிள்ளை இந்த மாதிரியான கதைகளை மட்டுமே சூஸ் பண்ணி, அது மட்டும் இல்லாமல் இவரோட கதைகள் மனங்கொத்தி பறவையிலேருந்து இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா காமெடி வந்து மேக்ஸிமம் 80% இருக்கும்.
இல்லைனா 50% இருக்கும். அதை தவிர்த்து தான் படமே வந்து ட்ராவல் பண்ணியிருப்பாப்புல. இவர் சில படங்களுமே வந்து ஆக்ஷன் பண்ணியிருந்தாலும் அந்த படத்தில் மெயின் சப்ஜெக்டாக இவர் காமெடி பண்ணால் தான் படம் வந்து நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரியே வந்தது. இதில் சில பேர் கேட்பீங்க, டாக்டர் படமே நல்லா இருந்துச்சு, அதில் வந்து வேற ஒரு பாணி தான் கையாண்டிருக்காரு அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா, அதுலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் காமெடி அப்படின்ற ஒரு ஃபேஸ் ரியாக்ஷன்லேயே வந்து அவர் வந்து காமெடி பண்ணிகிட்டு இருப்பாப்புல. ஸோ இந்த மாவீரன் படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அவரோட தனி ஆக்டிங்கை வந்து காட்டியிருப்பாப்புல. டேரக்டருக்கு என்ன தேவையோ அதை பர்ஃபெக்டாக நடித்து கொடுத்துருப்பாப்புல. ஸோ அதுக்கான அங்கீகாரம் தான் அந்த படம் வெற்றி அடைஞ்சது. அதுக்கு முன்னாடி ஒரு 3 படங்கள் முதற்கொண்டு அவர் தொடர்ந்து ஃப்ளாப் படங்களாக கொடுத்துக்கிட்டு இருந்த காரணம், ஒரே மாதிரியான சப்ஜெக்டை சூஸ் பண்ணி நடிக்க நடிக்க மக்களுக்கே அவரை வந்து இந்த மாதிரி கதை தான் இருக்கும், இப்படி தான் இருக்கும் அப்படின்னு நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாவீரன் படத்துக்கே ஃபஸ்ட் டைம் வந்து தியேட்டருக்கே நிறைய பேர் போகலை. நிறையா ரிவ்யூஸ்லாம் பார்த்து தான் இந்த படத்தை வந்து நல்லா இருக்குது அப்படின்னு கேட்டு அந்த படத்தை போய் பார்க்க ஆரம்பித்தாங்க. ஸோ இது மாதிரி கதை சூஸ் பண்ணி நடித்தாங்க அப்படின்னா இன்னும் வந்து வேறு லெவலுக்கு அவர் போகலாம் அப்படின்றது என்னோட கருத்து. ஸோ இந்த லிஸ்ட்டில் ரெண்டாவது இருக்கக்கூடிய நபர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா வேறு யாருமே இல்லை, நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்கள் தான். ஏன்னா இவரையும் அந்த லிஸ்ட்டில் சேர்க்குற அப்படின்னு கேட்டிங்கன்னா, 80s டைமில் பார்த்தீங்கன்னா அவரோட கதைகள் வந்து வேறு வேறு மாதிரி, அவரோட ஆக்டிங் ஸ்கில்லும் நல்லாவே இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்தவர் வந்து வந்தால் ஆக்ஷன் ஹீரோ தான் அப்படின்ற மாற்றிட்டாங்க, ஓகேங்களா. ஸோ இதுக்கு முன்னாடி அவர் நடித்த பழைய படங்கள் அபூர்வராகங்கள் அந்த பீரியட்லாம் பார்த்தீங்கன்னா அவரோட ஆக்டிங்கே வேறு மாதிரி இருக்கும். அந்த ஒரு ரஜினியை மிஸ் பண்ணிகிட்டு இருந்தோம் இந்த இவ்வளோ நாள். ஸோ அதை கொஞ்சம் கொண்டு வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜெயிலர் படத்தில் தான். ஒரு ஃபஸ்ட் ஹாஃப் வரைக்குமே அவர் தனி ஒரு ரஜினியாக வந்து தெரிவாப்பில். செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா பழைய கிழவி கதை தொடடி அப்படின்ற மாதிரி தான் மாறிட்டாப்பில். செகண்ட் ஹாஃபை விட்டுருங்க, ஃபஸ்ட் ஹாஃப் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட் ஹாஃப் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவரோட தனி ஒரு ஆக்டிங் ஸ்கில்லை இந்த படத்தில் கொண்டு வந்திருப்பாப்பில். எந்த ஒரு லெவலுக்கும் டேரக்டருக்கு நம்ம இறங்கி அவங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுக்கணும் அப்படின்றத இந்த படத்தில் வந்து செஞ்சு கொடுத்துருக்காப்புல. ஸோ இந்த லிஸ்ட்டில் நம்பர் 1 இடத்த பிடிச்சிருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா thalapathy விஜய் அவர்கள் தான். ஸோ அவரோட ஆக்டிங் எல்லாருக்குமே தெரியும். அவரோட நாளைய தீர்ப்பு படத்துலேருந்து 20s time அந்த திருமலை படத்துக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு லவ்வர் பாயாக இருப்பாப்புல, இல்லை லவ்வை சேர்த்து வைக்கிற பாயாக இருப்பாப்புல. அந்த மாதிரி தான் அவரோட கதைகள் வந்து சூஸ் பண்ணிட்டு இருந்தாப்புல. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருமலைக்கு பின்னர் அவர் வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோ வந்து மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ஷன் கதை மட்டுமே அவர் தேர்ந்தெடுத்து நடிக்கிறது. ஒரு படத்தில் ஒரு 3 ஃபைட்டு 5 சாங்கு இந்த மாதிரியே கதைகள் வந்துக்கிட்டு இருந்துச்சு. ஸோ துப்பாக்கி படத்துக்கு பின்னாடி தான் அவரோட ஆக்டிங் ஸ்கில்லே மாற ஆரம்பிச்சிச்சு. ஸோ அதுக்கப்புறமாவது கொஞ்சம் நல்லா நடித்து வந்துருவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கத்தி படம் இடையில வந்துச்சு, ஓகே. இடையில பார்த்தீங்கன்னா ஜில்லா மாதிரியான கதைகளை மறுபடியும் சூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. தனக்கு ஆக்ஷன் தான் வரும் அப்படின்றத அதை அவர் ஆணித்தனமாக நம்புற அளவுக்கு மாறிட்டார். இப்போ ரீசெண்டாக லோகேஷ் கனகராஜ் அவர்களோட டைரக்ஷனில் வெளிவந்த மாஸ்டர் படமாக இருக்கட்டும், ஸோ மாஸ்டரில் கூட ஆக்ஷன்ஸ்லாம் நிறையா இருக்கும். அவரோட ஆக்டிங் ஸ்கில்லு கொஞ்சம் வேறு லெவலில் மாறி இருந்துச்சு. ஸோ ரொம்பவே மாறி மக்கள் ரொம்பவே ஏற்றுக்கொண்ட ஒரு கேரக்டர் அப்படின்னா லியோ படத்தில் வந்த பார்த்திபன் கேரக்டர் தான். லியோ கேரக்டரை வந்து விட்டுருங்க, பட் பார்த்திபன் கேரக்டர் பார்த்தீங்கன்னா அவரோட ஆக்டிங் ஸ்கில்லு வேற லெவலாக இருக்கும். ஒரு சீனில் த்ரிஷா கிட்ட ஃபீல் பண்ணி அவரை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அந்த தருணத்தில் வேறு லெவலில் ஆக்டிங் பண்ணியிருப்பாப்புல. ஸோ நிறையா பேருக்கு வந்து லியோ படம் பார்க்குறதுக்கு முன்னாடி லியோ தான் வேறு லெவலில் இருக்க போகிறாரு அப்படின்னு நினச்சி போய் தேட்டரில் உட்காந்தா பார்த்திபன் வந்து லியோ அப்படின்ற கேரக்டரை தூக்கி சாப்பிட்டுட்டு போயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதுக்கப்புறம் இந்த 5 ஹீரோக்கள் மட்டும் இல்லாமல் மற்ற எல்லா ஹீரோக்கள் டேரக்டர் என்ன கேட்குறாரோ அதை கரெக்டாக நடித்து கொடுத்து அவருக்கான உங்களுக்கான பாதையை வழிவகுத்து கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த படமும் ஹிட் ஆகும், அவங்களும் வந்து அடுத்த ஒரு லெவலுக்கு போயிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த லிஸ்ட்டில் எந்த ஒரு ஹீரோவோட ஆக்டிங் ஸ்கில்லு வேறு லெவலில் மாறிச்சு, உங்களோட ஃபேவரட் யார் அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி நான் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.